அன்பார்ந்த நேயர்களே, Yaar Ivar நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் எந்த பொருளை வாங்கினாலும் அது எவ்வளவு நாள் உழைக்கும் என்ற உத்தரவாதத்தை எதிர்பார்க்கின்றோம். நம்முடைய வாழ்க்கையில் நாம் எடுக்கும் முக்கியமான தீர்மானங்கள் இந்த விதமான உத்தரவாதத்தின் அடிப்படையில் எடுக்கப்படுகின்றன. நம்முடைய வாழ்க்கை மரணத்துடன் முடிவடைவது இல்லை என்று பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. மரணத்திற்கு பின் உள்ள நம்முடைய வாழ்க்கைக்கு யார் உத்தரவாதம் தருவது, அதை எப்படி பெற்றுக்கொள்வது என்பதை பரிசுத்த வேதாகமத்திலிருந்து நமக்கு விளக்க வருகிறார் பாஸ்டர் பால்ராஜ் அவர்கள்.
Yaar Ivar நேயர்களுக்கு எங்களுடைய அன்பின் வாழ்த்துக்கள். நிகழ்ச்சியின் வழியாய் உங்களை சந்திப்பதில் எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி. இந்த உலகத்திலே நாம் வாழும்போது பல நேரங்களில் பல காரியங்களுக்கு நாம் ஒரு உறுதியை தேடுகிறோம். உறுதி என்றால் நாம் ஒரு நிச்சயத்தை தேடுகிறோம். உதாரணமாக ஒரு பொருள் நாம் வாங்குகிறோம் என்றால் அந்த பொருளுக்கான உறுதிப்பாட்டை நாம் கேட்கிறோம், கேரண்டி கேட்கிறோம். நான் இந்த பொருளை வாங்கியிருக்கிறேன், இந்த பொருள் எனக்கு எவ்வளவு நாளைக்கு அது வரும், இத்தனை வருடத்திற்கு அல்லது மாதத்திற்கு இது எனக்கு உறுதி அளிக்குமா, இதை நாம் பல நேரங்களிலே கேட்கிறோம். அப்படி இருந்தால்தான் நாம் ஒரு விஷயத்தை வாங்குகிறோம். ஒரு புது பொருளை நீங்கள் வாங்கி கொண்டு வந்தாலே முதல் கேள்வி என்ன வருகிறது என்றால், இதற்கு கேரண்டி இருக்கிறதா, இதைத்தான் நாம் கேட்கிறோம். ஆனால் இந்த காரியத்தை நம்முடைய ஆத்துமாவுக்கு நாம் ஒருபோதும் கேட்பதில்லை. சரீரம் சார்ந்த விஷயங்களுக்கெல்லாம் ஒரு கேரண்டியை நாம் தேடுகிறோம், ஒரு உறுதிப்பாட்டை தேடுகிறோம், ஒரு நிச்சயத்தை தேடுகிறோம். இவ்வளவு நாள் உழைக்குமா, இவ்வளவு நாள் அது எனக்கு பலன் அளிக்குமா, இவ்வளவு நாள் எனக்கு அது உதவி செய்யுமா, இதையெல்லாம் நாம் கேட்கிறோம். ஆனால் என்னுடைய ஆத்துமாவுக்கு அப்படிப்பட்ட எந்த அக்கறையையும் நான் எடுத்துக்கொள்வதே கிடையாது. ஏனென்றால் என்னுடைய சரீரத்தை மட்டுமே நான் கண்களில் பார்ப்பதினாலே அதை குறித்த அக்கறை மட்டுமே எனக்கு இருக்கிறது. ஆனால் கண்களில் காண முடியாத ஒரு ஆத்துமா எனக்குள்ளே இருக்கிறது, அதை குறித்து தான் நான் அதிகம் அக்கறை கொள்ள வேண்டும் என்பதை பல நேரங்களிலே நாம் உணர்வதில்லை. நண்பர்களே, ஒன்று உங்களுக்கு தெரியுமா? மனிதன் ஆத்துமாவுடன் படைக்கப்பட்டவன். இதிலே நீங்கள் பார்க்கிற சரீரம் ஒரு நாளைக்கு அழிந்து போகும். ஆனால் இந்த ஆன்மா அழியவே அழியாது. இந்த அழியாத ஆன்மாவுக்கு ஒரு நல்ல உறுதிப்பாட்டை கொடுத்து மரணத்திற்கு பிறகும் அதை ஒரு உயிரோடு இருப்பதற்கும் சரியான இடத்திலே அது வாழ்வதற்கும் நமக்கு ஒரு உறுதிப்பாடு, ஒரு கேரண்டி உலகத்திலே இருக்கிறதா என்றால் அதைத்தான் நீங்கள் இந்த நிகழ்ச்சியிலே அறிந்து கொள்ள வேண்டும். அழிந்து போகிற பொருட்களுக்கெல்லாம் உறுதிப்பாட்டை தேடுகிற நாம் ஆத்துமாவுக்கான காரியத்திலே அக்கறை உள்ளவர்களாய் இருக்கிறோமா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் இந்த முழு உறுதிப்பாட்டை, நிச்சயத்தை, அல்லது நாம் புரிகிற வார்த்தையை சொல்ற கேரண்டியை நம்முடைய வாழ்க்கையிலே கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். மனிதன் ஆத்துமாவோடு படைக்கப்பட்டவன். அவனுடைய ஆத்துமாவுக்கு அழிவே கிடையாது. ஒரு நாள் அவன் சரீரத்திலே மரித்து போகும்போது அவனுடைய ஆத்துமா நித்திய நரகத்திற்கு போகாமல் கடவுளுடன் நித்தியமாய் வாழ்ந்து சுகித்திருக்க வேண்டும் என்பதுதான் கடவுளுடைய திட்டம். அதற்காக தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்து மனிதனாக வாழ்ந்து மனிதனுக்காக சிலுவையிலே மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து இன்றைக்கும் அவர் ஜீவனோடு இருக்கிறார். அந்த உறுதிப்பாட்டை அவர் மாத்திரமே உங்களுக்கு தர முடியும். நண்பர்களே, ஒருவேளை நாம் இன்றைக்கு விஞ்ஞானம் வளர்ந்திருக்கிற இந்த காலகட்டங்களிலே, தொழில்நுட்பங்கள் வளர்ந்திருக்கிற, நாகரிகங்கள் வளர்ந்திருக்கிற, கல்வி அறிவு வளர்ந்திருக்கிற இந்த காலகட்டங்களிலே இதெல்லாம் வாழ்க்கைக்கு பொருத்தமான தலைப்பு தானா? இது நமக்கு தேவையா? இது ஒரு சில நேரத்தில் நமக்கு சற்று பைத்தியமாய் கூட தோன்றலாம். ஆனால் நிஜம் அதுதான். நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், நிஜம் அதுதான். நாம் தொழில்நுட்பத்திலே வளர்ந்திருக்கிறோம், விஞ்ஞானத்திலே வளர்ந்திருக்கிறோம், வேற்று கிரகத்தில் போய் கூட வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகளை மனிதன் தேடிக்கொண்டிருக்கிறான். அவனுடைய கல்வி அறிவு பெருகி இருக்கிறது, நாகரிகங்கள் பெருகி இருக்கிறது. ஆனால் உண்மை மாறாது.
இதை நீங்கள் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். எவ்வளவு காலங்கள் ஆனாலும் கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிற உண்மை, அதாவது சத்தியம் என்பது மாறவே மாறாது. என்ன சத்தியம்? உன்னுடைய ஆத்துமாவுக்கு உனக்கு ஒரு நிச்சயம் வேண்டும், ஒரு உறுதி நிலை வேண்டும். உலகத்திலே நீ வாழும்போதும் இந்த உலகத்தை விட்டு நீ போகும்போதும் உனக்கு நீ எங்கே போக போகிறாய், எங்கே அடுத்த உன்னுடைய வாழ்க்கையை நீ கழிக்க போகிறாய் என்பதை குறித்த ஒரு நிச்சயம், உறுதி நிலைப்பாடு உனக்கு தேவை. இதைத்தான் பரிசுத்த வேதாகமம் நமக்கு வெகு தெளிவாய் சொல்லுகிறது. நாம் கல்வி அறிவிலே வளர்வதிலே தவறொன்றும் இல்லை, நாகரிகத்திலே வளர்வது தவறொன்றும் இல்லை, விஞ்ஞானமோ தொழில்நுட்பமோ எந்த காரியமாய் இருந்தாலும் நாம் வளர்வதிலோ அதில் வாழ்வதிலோ தவறொன்றும் இல்லை. ஆனால் வாழ்க்கையின் நிஜங்களை நீங்கள் புறந்தள்ளக்கூடாது. அது மிக ஆபத்தானது. வாழ்க்கையின் நிஜங்களை நீங்கள் புறந்தள்ளி விடுவீர்களானால் உங்களுடைய வாழ்க்கை ஒரு நாளிலே நிர்பந்தமான நிலைக்குள் தான் போக முடியும். இதை ஒரு காலும் நீங்கள் மறக்க கூடாது. மறக்க முடியாத ஒரு சத்தியமாக இது உங்கள் வாழ்க்கையிலே இருக்க வேண்டும். அப்படியானால் இதற்கு நமக்கு நிச்சயத்தை கொடுக்கிறவர் யார்? உறுதிப்பாட்டை கொடுக்கிறவர் யார்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டுமே இதற்கான நிச்சயத்தை உங்களுக்கு கொடுக்க முடியும். ஏனென்றால் அவர்தான் இந்த உலகத்திலே வாழும்போது மிக தெளிவாய் சொன்னார், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான் என்று அவர் சொன்னார். மரித்தாலும் பிழைப்பான் என்கிற வார்த்தைக்கு என்ன பொருள் ஆகாது என்றால், மரித்த உடனே அவன் மறுபடியும் உயிரோடே அவனை எழுப்பிவிடலாம் என்பது அதன் அர்த்தம் அல்ல. ஒரு நாள் அவனுடைய ஆத்துமா நரகத்திலே நித்திய அக்கினியிலே அது பங்கடையாது. கடவுளுடன் வாழும் பேரின்ப பாக்கியத்தை அது பெற்று நித்தியமாக கடவுளுடைய ராஜ்யத்தில் அது தங்கி இருக்கும். அதுதான் அதனுடைய அர்த்தம். இதற்கான உறுதிப்பாட்டை தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மனித வாழ்க்கைக்கு கொடுத்திருக்கிறார். எப்படி அது என்னுடைய வாழ்க்கையிலே நிறைவேற முடியும்? நான் அதற்கு என்ன செய்ய வேண்டும்? முதலாவதாக நீங்கள் நம்ப வேண்டிய, ஏற்றுக்கொள்ள வேண்டிய முதல் காரியம் என்னவென்றால், இயேசு கிறிஸ்து மட்டுமே எனக்காக இந்த உலகத்திலே வந்து அவர் எனக்காக கல்வாரி சிலுவையிலே இரத்தம் சிந்தி மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து பரலோகம் சென்றவர்.
இதைத்தான் எபிரேயர் என்கிற நிருபத்திலே 4வது அதிகாரத்திலே 14வது வசனத்திலே கடவுளுடைய வார்த்தை மிக தெளிவாக சொல்லுகிறது. வானங்களின் வழியாய் பரலோகத்திற்கு போன தேவ குமாரனாகிய இயேசு கிறிஸ்து. வானங்களின் வழியாக பரலோகத்திற்கு போன தேவ குமாரனாகிய இயேசு கிறிஸ்து. அப்படியானால் என்ன இதற்குள் நான் புரிந்து கொள்ள வேண்டும்? பரலோகத்தில் இருந்த இயேசு கிறிஸ்து, கடவுளாயிருந்த இயேசு கிறிஸ்து மனிதனுக்காக கடவுள் என்கிற ஸ்தானத்தை விட்டு இறங்கி உலகத்திலே வந்து மனிதனா கன்னிகை ஆகிய மரியாளுடைய வயிற்றிலே உற்பவித்து பிறந்து பாவம் இல்லாதவராய் உலகத்திலே வாழ்ந்து சிலுவை என்கிற மரத்திலே ரத்தம் சிந்தி மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து மறுபடியும் அவர் பரலோகம் சென்றிருக்கிறார். வேதாகமம் சொல்லுகிறது, மறுபடியும் அவருடைய மக்களை மீட்டு கொள்வதற்காக அவர் வானங்களின் வழியாகவே மறுபடியும் வருவார். இதுதான் அவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற மிகப்பெரிய ஒரு நிச்சயம். எனக்கு ஒரு பெரிய நிச்சயம் உண்டு, இயேசு கிறிஸ்து என்னுடைய பாவங்களுக்காக சிலுவையில ரத்தம் சிந்தி மரித்திருக்கிறார், மூன்றாம் நாள் உயிர் தெழுந்திருக்கிறார் என்கிற நம்பிக்கையை எனக்குள் ஏற்றுக்கொண்டு என்னுடைய வாழ்க்கையை நான் அவருடைய கரத்திலே ஒப்பு கொடுப்பேன் என்றால், மரணம் ஒருவேளை எனக்கு நேர்ந்தாலும் அந்த பரலோகத்திற்கு சென்ற அந்த இயேசு கிறிஸ்து என்னையும் அந்த பரலோக ராஜ்யத்தில் சேர்ப்பார், நித்திய வாழ்விலே சேர்ப்பார். உலகத்திலே வாழ்கிற காலங்கள் வரைக்கும் நம்மை சுற்றி இருக்கிற உலக விஷயங்கள் எல்லாம் நமக்கு ஒரு பெரிய காரியங்களாக தோன்றும். ஆனால் ஒன்றை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், மரணம் என்ற ஒன்று எல்லாவற்றையும் முடிவுக்கு கொண்டு வரும். நாம் அறிந்திருக்கிற, நாம் உணர்ந்திருக்கிற, அல்லது நாம் இவ்வளவு நாள் அனுபவித்த, நாம் பெரிய நம்பிக்கையாய் வைத்திருக்கிற எல்லாவற்றையும் ஒரு முடிவுக்கு கொண்டு வரும். அன்றைக்கு நாம் நிர்பந்தமாய் நிற்போம். எனவேதான் வேதாகமம் நம்மை அழைக்கிறது, பரலோகம் உன்னை கொண்டு செல்லும் ஒரு நிச்சயத்தை, உறுதிப்பாட்டை இயேசு உனக்கு கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். இதைத்தான் பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. இரண்டாவதாக, என்னுடைய ஆத்துமாவை குறித்து எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு நிச்சயம் என்னவென்றால், எனக்காக இதை செய்யக்கூடிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவர்?
வேதம் என்ன சொல்லுகிறது? அவர் பாவம் செய்யாதவர் அல்லது எந்த விதமான மாசும் கறையும் அவர் எதையும் ஏற்படுத்தி கொள்ளவில்லை என்று அவரை குறித்து சொல்லவில்லை. அவர் பாவமே இல்லாதவர், கறைகளே இல்லாதவர், மாசுகளே இல்லாதவர், தூய்மையான பரிசுத்தமான ஒரு கடவுள். அவர்தான் இந்த தகுதி நிலையை எனக்கு கொடுக்க முடியும். இந்த வேத பகுதி தொடர்ந்து என்ன சொல்லுகிறது? நான் வாசிக்கிறேன், கவனியுங்கள். 15வது வசனத்திலே நாம் என்ன வாசிக்கிறோம் என்றால், நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்க கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கிராமல் எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டும் பாவம் இல்லாதிருக்கிற பிரதான ஆசாரியரே நமக்கு இருக்கிறார். பாவம் இல்லாதிருக்கிற ஒரு கடவுள். பாவம் செய்யாத கடவுள் என்பது அடுத்த விஷயம். ஆனால் பாவமே இல்லாதவர், பரிசுத்தமான ஒரு கடவுள், அவர்தான் உன்னுடைய ஆத்துமாவுக்கான முழு உறுதிப்பாட்டை கொடுக்க முடியும். உன்னை பாவமற்ற அவருடைய சன்னிதானத்திலே அவர் சேர்த்து கொள்ள முடியும். ஒரு நாள் இந்த உலகத்தின் எல்லா வாழ்க்கையும் முடிவுக்கு வரும்போது உன்னுடைய ஆத்துமாவுக்கு என்ன உறுதிப்பாடு இருக்கிறது? உன்னுடைய ஆத்துமா எங்கே செல்லும் என்கிற உறுதிப்பாடு உனக்கு இருக்கிறதா? அப்படியானால் இன்றைக்கே உன்னுடைய பாவத்தை மன்னிப்பதற்கும் உன்னை தம்மண்டையிலே சேர்த்து கொள்ளுவதற்கும் வல்லமை உள்ளவராயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இடத்திலே உன்னுடைய வாழ்க்கையை நீ அர்ப்பணித்து விட வேண்டும். அப்படியானால் நீ நம்ப வேண்டும், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து முதலாவதாக மரித்து உயிர்த்தெழுந்து பரலோகம் சென்றவர். இரண்டாவதாக அவர் பாவம் இல்லாதவர், பாவமற்ற ஒரு தெய்வம். என்னையும் பாவங்களை மன்னித்து என்னை அவருடைய சன்னிதானத்திலே பாவமற்ற ஒரு கடவுளுடைய பிரசன்னத்திலே என்னை கொண்டு போய் வைப்பதற்கு அவர் வல்லமை உள்ளவர். மூன்றாவதாக அவர் இந்த உலக வாழ்க்கையிலே உனக்காக பரிதவிக்கிறவர். இதையெல்லாம் ஆண்டவர் எனக்கு செய்ய வேண்டுமானால், உங்களுக்கு செய்ய வேண்டுமானால், என்னுடைய பரிதாபமான நிலையிலே, உதவியற்ற நிலையிலே நான் இந்த உலகத்திலே வாழ்கிறேனே, அந்த நிலையிலே என்மேல் பரிதபிக்கிற ஒரு கடவுளாக அவர் இருக்க வேண்டும்.
மனிதன் தன்னைத்தான் மீட்டு கொள்ள முடியாது. மனிதன் தன்னைத்தான் காப்பாற்றிக் கொள்ள முடியாது. அவனுடைய பலவீனங்களிலிருந்தோ பாவங்களிலிருந்தோ அக்கிரமங்களிலிருந்தோ அவனாகவே விடுபட முடியாது. அவனுடைய பாவங்களுக்கான பரிகாரத்தை அவனாகவே செய்து கொள்ள முடியாது. ஒருவேளை இன்றைக்கு உலகத்தில் நிறைய முறைமைகளை மக்கள் ஏற்படுத்தி கொண்டு அந்த வழிகளை நோக்கி அவர்கள் ஓடிக்கொண்டிருக்கலாம். இங்கு போனால் எனக்கு விமோச்சனம் கிடைக்கும், இங்கு போனால் எனக்கு எல்லாவற்றிலும் சரியாகிவிடும் என்று இருந்தாலும் அவைகள் அவர்களுக்கு தீர்வுகள் அல்ல. வேதம் சொல்லுகிறது, நம்மை போல சோதிக்கப்பட்டார், அவரும் மனிதனாக வாழ்ந்ததினாலே நம்முடைய எல்லா விதமான பிரச்சனைகளையும் அவரால் புரிந்து கொண்டு நமக்கு உதவி செய்ய முடியும். பரிதபிக்கிறவர். பரிதாபம் என்கிற வார்த்தையை நாம் அனுதின வாழ்க்கையில நிறைய பயன்படுத்துகிறோம் அல்லவா? ஒருத்தரை பார்த்து சொல்றோம், அவரை பார்த்தா ரொம்ப பரிதாபமா இருக்கு. சில நேரத்தில் நம்ம என்ன செய்கிறோம்? அவர்களுக்கு உதவி செய்கிறோம். ஆனால் அவர்களுடைய முழுமையான குறைவுகளை நீக்கும் அளவுக்கு நீங்கள் அவர்களுக்கு உதவி செய்ய முடியாது. அதுதானே நிஜம். பரிதாபம் ஏற்பட்டால் சில நேரத்தில் பரிதாபம் மட்டும்தான் கொள்ள முடியும், உதவி செய்ய முடியாது. சில நேரங்களிலே ஒரு அளவிலே உதவி செய்ய முடியும், ஒரு அளவுக்கு பிறகு நம்மால் முடியாது. ஆனால் இங்கே நமக்கு வருகிற பாடம் என்னவென்றால், அவர் பாவம் இல்லாதிருக்கிற அந்த பிரதான ஆசாரியர் மாத்திரமல்ல, பலவீனங்களை குறித்து பரிதபிக்கிறவர். பரிதபிக்கிறவர் என்றால் பரிதாபத்தை மட்டும் கொடுத்துவிட்டு போகிறவர் அல்ல, என்னை முழுமையாக விடுதலையாக்க வல்லமை உள்ளவர். அவர்தான் இயேசு கிறிஸ்து. என்ன செய்வது இதற்காக? ஒன்றுமே நீங்கள் செய்ய வேண்டியதில்லை. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையை அவருடைய கரத்திலே கொடுக்க வேண்டியதுதான். இந்த உண்மையை உங்களுடைய வாழ்க்கையிலே நிலைநிறுத்த வேண்டும். நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், இன்றைக்கு நாங்கள் உங்களுக்கு சொல்லுகிற இந்த உண்மைகளை வாழ்க்கையிலே நிலைநிறுத்தி கொண்டு அதை நம்பி உங்கள் வாழ்க்கையை கடவுளிடத்திலே கொடுங்கள். என்னெல்லாம் நீங்கள் நம்ப வேண்டும்? ஒன்று, இயேசு கிறிஸ்து மட்டுமே மரித்து உயிர்த்தெழுந்து பரலோகம் சென்றவர், என்னையும் அந்த பரலோகத்திற்கு அழைத்து செல்ல வல்லமை உள்ளவர்.
இரண்டாவது, அவர் பாவம் இல்லாதவர். அவரால் தான் என்னுடைய பாவங்களை மன்னிக்க முடியும். அவரே அதற்கு தீர்வை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். மூன்றாவதாக, அவர் என்னுடைய அனுதின உலக வாழ்க்கையிலே நான் அடைகிற தடுமாற்றங்களிலே, நான் அடைகிற தோல்விகளிலே, நான் அடைகிற எல்லா விதமான போராட்டங்களிலே எனக்காக பரிதாபப்படுகிறவர் மாத்திரமல்ல, என் பலவீனங்களிலே எனக்கு உதவி செய்து என்னை முன்னேற்றி செல்லுகிறவர், வெளியே கொண்டு வருகிறவர். அவருடைய கரத்திலே உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் ஒப்பு கொடுத்து விடுங்கள். நிச்சயமாகவே உங்களுடைய ஆத்துமாவுக்கு ஒரு உறுதிப்பாடு உண்டு, ஒரு கேரண்டி உண்டு. ஒரு நாள் கடவுள் உங்களை தம்முடைய ராஜ்யத்திலே சேர்த்து கொள்வார். என்ன செய்வது இதற்கு? உங்களுடைய வாழ்க்கையை கடவுளிடத்தில் ஒப்பு கொடுப்பதற்கு நீங்கள் என்னோடு சேர்ந்து இந்த பிரார்த்தனையை நீங்கள் ஏறெடுக்கலாம். ஆண்டவராகிய இயேசுவே, என்னுடைய வாழ்க்கையில் வாரும். எனக்கு நிச்சயமற்ற ஒரு வாழ்க்கை நிலையிலே நான் இருக்கிறேன். எந்த விதமான உறுதிப்பாடும் இல்லாத உலகத்திலே நான் வாழ்கிறேன். எனக்கு உம்முடைய நிச்சயத்தையும் உறுதியையும் தாரும். என் பாவங்களை மன்னியும், என்னை உம்முடைய பிள்ளையாக மாற்றும். மனப்பூர்வமாய் இந்த பிரார்த்தனையை நீங்கள் என்னோடு சேர்ந்து ஏறெடுப்பீர்களானால் நிச்சயமாய் அந்த ஆண்டவர் இயேசு உங்களுக்கு உதவி செய்வார். மேலும் நீங்கள் இதை குறித்து அறிய விரும்பினால் எங்களோடு கூட நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கு ஆலோசனை சொல்லுவதற்கு நாங்கள் காத்திருக்கிறோம். என்னோடு சேர்ந்து நீங்கள் பிரார்த்தனை செய்வீர்களா?
நீங்கள் இயேசுவின் அன்பையும் பாவ மன்னிப்பையும் நித்திய ஜீவனையும் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் அவரே உங்கள் பாவத்திற்காக தேவன் அருளிய பலி என உணர்ந்து விசுவாசத்துடன் அவரை உங்கள் வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ளுங்கள். இது உங்கள் இருதயத்தின் வாஞ்சியை வெளிப்படுத்துமானால் இந்த விசுவாச ஜெபத்தை இப்பொழுதே ஜெபியுங்கள். அப்பொழுது அவர் உங்கள் வாழ்க்கையில் வருவார். இது ஒரு ஜெபத்தின் மாதிரி. முதலில் நான் சொல்லுகிறேன். ஆண்டவராகிய இயேசுவே, நீர் எனக்கு தேவை. என் பாவத்திற்காக நீர் சிலுவையில் மரித்ததுக்கு நன்றி. என் வாழ்க்கையின் கதவை நான் திறந்து உம்மை என் இரட்சகராகவும் ஆண்டவராகவும் ஏற்றுக்கொள்கிறேன். என் வாழ்க்கையை நீர் ஆட்கொண்டு நான் எப்படிப்பட்டவனாக இருக்க நீர் விரும்புகிறீரோ அப்படியாக என்னை மாற்றும். ஆமேன். இந்த ஜெபம் உங்கள் உள்ளத்தின் விருப்பத்தை வெளிப்படுத்துமானால் இப்பொழுதே நீங்கள் இருக்கும் இடத்தில் இந்த ஜெபத்தை ஜெபியுங்கள். நான் இந்த ஜெபத்தை ஒவ்வொரு வாக்கியமாக சொல்லும்போது நீங்களும் அமைதியாக சொல்லுங்கள். ஆண்டவராகிய இயேசுவே, நீர் எனக்கு தேவை. என் பாவத்திற்காக நீ சிலுவையில் மரித்ததுக்கு நன்றி. என் வாழ்க்கையின் கதவை நான் திறந்து உம்மை என் இரட்சகராகவும் ஆண்டவராகவும் ஏற்றுக்கொள்கிறேன். என் வாழ்க்கையை நீர் ஆட்கொண்டு நான் எப்படிப்பட்டவனாக இருக்க நீர் விரும்புகிறீரோ அப்படியாக என்னை மாற்றும். ஆமேன். இப்பொழுது நீங்கள் இந்த விசுவாச ஜெபத்தை ஜெபித்துள்ளீர்கள். இயேசு கிறிஸ்துவை உங்கள் வாழ்க்கையில் வரும்படி அழைத்திருக்கிறீர்கள். அவரை வேண்டிக் கொள்ளும்போது அவர் வருவதாக வாக்களித்துள்ளதால் அவர் வாக்களித்தபடியே வந்துள்ளார் என்பதை நிச்சயமாய் அறிந்து கொள்ளுங்கள். மேலும் உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்றும் நீங்கள் தேவனுடைய பிள்ளையாகி நித்திய ஜீவனை பெற்றுக்கொண்டீர்கள் எனவும் உறுதி கொள்ளுங்கள்.
அன்பின் ஆண்டவரே, இந்த நல்ல நிகழ்ச்சிக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எங்கள் ஆத்துமாவுக்கான ஒரு உறுதிப்பாட்டை, நிச்சயத்தை கொடுக்கிற ஒரே கடவுள் நீர் மட்டுமே. நீரே எங்களுக்காக உலகத்திலே வந்து மரித்து உயிர்த்தெழுந்த கடவுள், பரலோகம் சென்றவர், எங்களுக்காக நீர் பாவம் இல்லாத ஆண்டவராய் உலகத்திலே எங்களை உருவாக்க வல்லவர். எங்களை ஒரு நாள் உம்முடைய சன்னிதானத்திலே சேர்ப்பதற்கு எங்களுக்காக பரிதாபம் கொள்ளுகிற கடவுள் என்பதை நாங்கள் ஒப்புக்கொள்ளுகிறோம். எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
இயேசுவை ஏற்றுக்கொள்வாய், கிறிஸ்தேசுவை ஏற்றுக்கொள்வாய். உன் இருதய கதவை நீ திறந்தால் உன் உள்ளத்திலே வருவார். உன் இருதய கதவை நீ திறந்தால் உன் உள்ளத்திலே வருவார். இயேசுவை ஏற்றுக்கொள்வாய். உன் அக்கிரமத்தை எல்லாம் மன்னிப்பார், உன் நோய்கள் எல்லாம் குணமாக்க வந்தார். உன் அக்கிரமத்தை எல்லாம் மன்னிப்பார், உன் நோய்கள் எல்லாம் குணமாக்க வந்தார். கிருபையினாலும் இரக்கங்களாலும் முடிசூட்டி உன்னை உயர்த்திடுவார். கிருபையினாலும் இரக்கங்களாலும் முடிசூட்டி உன்னை உயர்த்திடுவார். இயேசுவை ஏற்றுக்கொள்வார்.
பாவம் அம்பாரத்தை சுமந்திடவே உன் ரோகங்கள் யாவையும் நீக்கிடவே. பாவம் அம்பாரத்தை சுமந்திடவே உன் ரோகங்கள் யாவையும் நீக்கிடவே. வாரினால் அடித்த வேதனை பொறுத்தார், சோதனை யாவையும் அவர் ஜெயித்தார். வாரினால் அடித்த வேதனை பொறுத்தார், சோதனை யாவையும் அவர் ஜெயித்தார். இயேசுவை ஏற்றுக்கொள்வார். கல்வாரி சிலுவையில் உயர்ந்திடவே ரத்தம் பீரிட்டெழுந்து ஓடிடவே. கல்வாரி சிலுவையில் உயர்ந்திடவே ரத்தம் பீரிட்டெழுந்து ஓடிடவே. கால்களில் ஆணி கரங்களில் ஆணி முள்முடி சிரசினில் தரித்திடவே. கால்களில் ஆணி கரங்களில் ஆணி முள்முடி சிரசினில் தரித்திடவே. இயேசுவை ஏற்றுக்கொள்வார், கிறிஸ்தேசுவை ஏற்றுக்கொள்வார். உன் இருதய கதவை நீ திறந்தால் உன் உள்ளத்திலே வருவார். உன் இருதய கதவை நீ திறந்தால் உன் உள்ளத்திலே வருவார். இயேசுவை ஏற்றுக்கொள்வார்.
பாவம் இல்லாத இயேசு கிறிஸ்து நம்மை குறித்து பரிதபிக்கிறவர் மட்டும் அல்லாமல் நமக்கு உதவி செய்து மரணத்திற்கு பின்பு நம்மை பரலோகத்தில் கொண்டு போய் சேர்ப்பேன் என்று உத்தரவாதம் கொடுக்கிறார் என்று கேட்டோம். மனிதனை பாவத்திலிருந்தும் அதன் தண்டனையிலிருந்தும் விடுவிக்கவே தெய்வமாயிருந்த இயேசு கிறிஸ்து இந்த உலகில் மனிதனாக வந்து நம்முடைய பாவத்தை தன்மீது ஏற்றுக்கொண்டு நமக்கு பதிலாக சிலுவையில் ரத்தம் சிந்தி மரித்தார். மரித்த இயேசு கிறிஸ்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிருடன் எழுந்தார்.
உங்களுடைய தவறுகளை இயேசு கிறிஸ்துவிடம் சொல்லி அவர் உங்களுக்காக மரித்தார் என்று நம்பி அவரை உங்கள் வாழ்க்கையில் ஏற்றுக்கொண்டு உங்கள் வாழ்க்கையை அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கும் போது உங்கள் பாவத்தை மன்னித்து பாவத்திலிருந்தும் அதன் தண்டனையிலிருந்தும் உங்களை விடுவித்து பரலோகம் கொண்டு சேர்ப்பேன் என்ற உத்தரவாதத்தை தருவார். இந்த ஆண்டவராகி இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு பரலோகம் போவோம் என்ற உத்தரவாதத்தை பெற்றுக்கொள்ள விரும்புகிறீர்களா? உங்களுக்கு ஆலோசனை கூறவும் உங்களுக்காக ஜெபிக்கவும் ஆவலாய் இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியை குறித்த உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். எங்கள் முகவரி:
ஒளியும் வாழ்வும் இயக்கம், C26, Jayanagar, Thiruverumbur, Tiruchirappalli 620013. அலைபேசி எண் 7598137441 மற்றும் 9487007441. Email ID tv@lala.org.in.
இவ்வளவு நேரம் இந்நிகழ்ச்சியை கண்டு கழித்தமைக்கு நன்றி. பரலோகம் போவோம் என்ற உத்தரவாதத்தை பெறுவதால் கிடைக்கும் மகிழ்ச்சி உங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் நிரப்புவதாக. ஒளியும் வாழ்வும் இயக்கம் சார்பாக உங்களுக்கு எங்கள் வாழ்த்துக்கள். வணக்கம்.